தென்காசி மாவட்டம் சுற்றுலா தலமான குற்றாலத்தின் பிரதான சாலையில் எப்போதும் வாகன நெருக்கடி இருப்பதால் இந்த சாலையில் கேரள மாநிலத்திற்கு கனரக வாகனங்கள் மூலம் கனிம வளம் கொண்டு செல்லப்படுவதால் அதிக அளவு போக்குவரத்து நெருக்கடி ஏற்படுகிறது. இதனால் கனரக லாரிகள் அனைத்தும் குற்றாலம் பேரூராட்சி பகுதிக்குட்பட்ட குடியிருப்பு பகுதியான ராமாலயம் தெரு வழியாக கனரக லாரிகள் கேரளாவிற்கு கனிம வளங்கள் இவ்வழியாக தினந்தோறும் 200க்கும் மேற்பட்ட வாகனங்கள் சென்று வருகிறது. இதனால் ராமாலயம் பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இது குறித்து அப்பகுதி பொதுமக்கள் பேரூராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டனர். இதனைத் தொடர்ந்து குடியிருப்பு பகுதி வழியாக கனரக லாரிகள் கனிம வளங்கள் ஏற்றிச் செல்வதை தடுக்கும் பொருட்டு குற்றாலம் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் பேரூராட்சி தலைவர் கணேஷ் தாமோதரன் ஏற்பாட்டில் இன்று அப்பகுதி தெருவின் இரு நுழைவு வாயில் பகுதியிலும் தடுப்பு அமைக்கப்பட்டு கனரக வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை என்ற போர்டும் அந்த நுழைவு பகுதியில் வைக்கப்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குற்றாலம் காவல் நிலைய போலீசார் தங்களிடம் கேட்காமல் தடுப்பு வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் பேரூராட்சி நிர்வாகத்திற்கும் போலீசாருக்கும் இடையே அப்பகுதியில் காரசார வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்து பேரூராட்சி தலைவர் கணேஷ் தாமோதரன் தெரிவித்த போது, பேரூராட்சி நிர்வாகத்திடம் எந்தவித அனுமதியும் வாங்காமல் போலீசார் தன்னிச்சையாக குற்றாலம் பேருந்து நிலையம் வழியாக சென்று வந்த கனரக லாரிகளை கல்லூரி அருகில் அமைந்துள்ள ராமாலயம் வழியாக செல்ல வழித்தடம் ஏற்படுத்தி கொடுத்தனர். இதன் காரணமாக கல்லூரி செல்லும் மாணவிகள் மற்றும் குடியிருப்பு பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளானார்கள். அதனை தடுக்கும் விதமாகவே சாலையின் நுழைவாயில் பகுதியில் தடுப்பு அமைக்கப்பட்டது என்று தெரிவித்தார். பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற வகையில் பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்ட தடுப்புகளை காவல்துறையினர் அகற்றக் கோரி பேரூராட்சி தலைவர் மற்றும் பொதுமக்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அப்படின்னு சொன்னதுனால தான் நாங்க நிக்கிறோம்.
அப்படின்னு குற்றாலம், குற்றாலம்.
நான் நீங்க போஸ்ட் எடுத்துருவீங்கன்னு சொல்லவே இல்லை.
நீங்க தனியா நின்னாலே போதும், இவ்வளவு பேர் நிக்கிறோம் இல்ல, கூட்டமா இருந்தா இன்னும் ஒரு
ஏன் இங்க
சார், நாங்க
மாசம் கிளம்பும்.
சொந்தக்காரர் நடந்துட்டு இருக்கு, இங்க வா.
தலைவர் கூட தான் நிக்கிறோம் சார். எங்களுக்கு ஒரு காலனியோட பிரச்சனை தலைவர் பின்னாடி நாங்க யாரும்
ராமாலயத்துல சொன்னாலா?
பிரச்சனை நான் சொல்ல கேளுங்க, உங்க பிரச்சனைக்கு அவர் பண்ணி கொடுத்துட்டாரு.
அடிபடி சண்டை வரல சார். நாங்க சொல்றோம்,
கூட்டமா இருந்தா அது ஒரு பிரச்சனை ஆகும், அதனாலதான் கூட்டம் வேண்டாம். அதுக்கு தனியா
ஒரு அதர் ஸ்டேட்டுக்கு போகக்கூடிய ரோடுக்கு இவ்வளவு தூரம் நீங்க வந்து உள்ளூர் மக்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நாங்க உங்க எதுவுமே சொல்லலையே, நாங்க அதுக்கான
நாங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், நாங்க முன்ன அவர் பின்னாடி தான் நாங்க நிக்கிறோம். நீங்க சொல்ல சரி, நாங்க வந்து எந்த விதமான வம்போ எதுவுமே வரல.
நாங்க இங்க உங்கள்கிட்ட சண்டை போடுறதுக்கு நிக்கல. மேடம் வந்து இன்ஸ்பெக்டர் வரட்டும், நீங்க டிராபிக் இன்ஸ்பெக்டர் வராரு, நீங்க பேசி அதை மாத்துங்கன்னு சொன்னதாலதான் நிக்கிறோம்.
ஒரு சோறு வச்சு சாப்பிட முடியல. நான் வீட்டுல ஸ்கூல் பிள்ளைகள் போது என்ன காலம் அடிக்க வரோம், இறங்கி உனக்கு உங்க அப்பா வரோன்னு கேட்கலாம்.
நீங்க எடுத்துருவீங்க, நீங்க எடுத்து நாங்க
காவல்துறை அப்படிலாம் வந்து பொதுமக்களுக்கு எதிராக நடக்காது, முடியாது.
நாங்க காவல்துறையினர் எடுத்துருவீங்க நான் சொல்லவே இல்லை.
நம்மளெல்லாம் யாரையும் அடிக்க
நாங்க எடுக்கலன்னு சொல்லல. மேடம் வந்து டிராபிக் வராங்க, அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க,
ஒரு ஆள்
சொல்லுங்க.
கூட்டமா இருக்கக்கூடாது. அதுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. கிளம்புங்க, கிளம்புங்க, கிளம்பு. மத்தவங்களாம் கிளம்புங்க, மத்தவங்களாம் கிளம்புங்கப்பா. இதெல்லாம் சொல்லல. போலீஸ் வந்து ஒரு தப்பான விஷயம் தெரியுது அப்படின்னா சரி ஓகே அப்படியே இருக்கட்டும். நாங்கள் அப்படி செஞ்சோம் ஒழுங்கா தெரியும் அவங்களுக்கு போலீஸ் தெரியும் தப்பான வேலையை. வாங்க, எல்லாம் கிளம்பி போங்க.
நீங்க திரும்பி திரும்பி அப்படி மாத்தி மாத்தி சொல்லாங்க. அப்புறம் நானும் நீங்களும் மாத்தி மாத்தி பேசுறேன்.
இல்ல, நான் உங்களை சொல்லல, இவங்க மக்களை தான் கிளம்புறாங்க தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, நீங்க திரும்பி அதை சொல்லாதீங்க. நான் அப்புறம் நானும் நீங்க மாத்தி மாத்தி
சார், நான் உங்களை சொல்லல, மக்களை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
வந்து முதல்ல இருந்து வாங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
மக்கள் தான் இப்ப எடுத்து இல்ல, சொல்லல.
நான் சொன்னது லைட்டு சொல்லாம இருக்க தப்புன்னு சொல்லிட்டேன். நீங்க என்ன சுட்டி காமிச்சிருக்கீங்க, நானும் சுட்டி காமிச்சிட்டே இருக்கேன்.
சார், நான் உங்களை சொல்ல வேண்டாம். நீங்க கிளம்பு, மத்தவங்களாம் கிளம்புங்க. நீங்க வந்து டிராபிக் வேற பார்க்கணும். இது வந்தாதான் பிரச்சனை. மத்தவங்க கிளம்புங்க.
நாங்க டிராபிக் சாரை பார்க்கணும்னு இல்லை. நாங்க உங்கள்கிட்ட சொன்னது வந்து நாங்க என் இடத்துல தான் நான் வச்சிருக்கேன். நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு கத்திங்க அப்படி பேசுங்க, நானும் மாத்தி பேசுறேன்.
நான் அப்படிலாம் சொல்லல சார். நாளைக்கு எதுவும் பிரச்சனை ஏன்டா தான் சொல்லுவீங்க? வேற யார்கிட்ட சரி பாத்துக்கணும்.
சரி, உங்கள்கிட்ட சொல்லலை விட்டுருங்க. உங்கள்கிட்ட சொல்லலை, உங்கள்கிட்ட பார்த்துக்கிடுவோம்.
மத்தவங்க கிளம்புங்க, மத்தவங்க கிளம்புங்க, மத்தவங்க கிளம்புங்க சார்.
சரி, பார்த்துக்கிடுவோம். சரி, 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 திரும்ப உங்கள்கிட்ட.